ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிறிஸ்பியாக சேப்பங்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கிழங்கு. அதுக்கு அரை கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ண பிறகு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு விசில் வந்தவனை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் எல்லா கிழங்கும் எடுத்து தட்டில் எடுத்துட்டு அது மேல் தோல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ண பிறகு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ண பிறகு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கட் பண்ண பிறகு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. பவுலில் மாற்றின பிறகு ஒரு பிளேட் எடுத்துட்டு 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்புத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்த அந்த சேப்பங்கிழங்கு மேலே அப்படியே தூவி விட்டு அப்படியே கலந்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு பேன்ல எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. இப்போ இன்னொரு பக்கமும் வேகிறதுக்கு திருப்பி போடுங்க. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்ப இந்த நேரத்துல நம்ம ஒரு தட்டுல மாத்திக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தோடலாம் ரொம்ப அருமையா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.